Friends, Makkal Thilagam தொழிலாளி. எந்த தொழில் செய்தாலும் அது தவறல்ல, உழைப்பே உயர்வு தரும். மக்கள் திலகம் சாதாரண வண்டி இழுக்கும் தொழிலாளியாக வந்து பிறகு மாட்டு வண்டி எடுத்து தொழில் செய்கிறார். பிறகு ஒரு பஸ் கண்டக்டராக சேருகிறார். அந்த மோட்டார் நிறுவனத்தின் குறைபாடுகளினால் அவர் வெளியேற்றப்படுகிறார். அந்த மோட்டார் நிறுவனத்தின் தலைவருடைய மகள் மக்கள் திலகத்தின் மேல் மையல் கொள்கிறார். மக்கள் திலகத்திற்கு தொழிலாளர் மகள் ஒருவரை மேல் மையல் வருகிறது. அவர் அதனால் ப்ரப்போஸ் செய்கிறார் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காக பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.